Hello all, welcome to YugaSathishVlogs. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஜப்பானோட ஒன் ஆஃப் the ஃபேமஸான ட்ரெடிஷ்னல் ஃபுட் ஒக்கோனாமியாக்கி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து டைனிங் டேபிளில் வந்து அடுப்பு ஒரு செட் பண்ணி வச்சுருப்பாங்க, நம்ம அந்த பார்பிக்யூ செட்டப் மாதிரி. ஸோ இங்கே வந்து இப்போ ப்ரான், ஸ்குவிட் அண்ட் பீஃப் இது மூணுமே வந்து நம்ம வந்து அந்த அடுப்பு மேலே வந்து வச்சுருக்கோம் குக் பண்ணுறதுக்காக.
நல்லா தான் வெட்டி கொடுத்துருக்கான்.
ஸோ அண்ட் அந்த பவுலில் என்ன இருக்குன்னா, முட்டைக்கோஸ் இருக்கு இல்லையா, கேபேஜ் அப்புறம் எக், இது ரெண்டுத்தையுமே வந்து அவங்க வந்து நல்லா பீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நீ தான் தெரியும்.
இப்போ இது வந்து என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு ஜப்பானோட one of the famous traditional food. So இதில் என்னன்னா, நம்ம வந்து இப்போ நம்ம ஊர் கறி தோசை இருக்கு இல்லைங்க, அந்த மாதிரி தான் இது வந்து ஜப்பான் கறி தோசைன்னு சொல்லலாம்.
ஆ போடு, நல்லா போடு.
அது மாடலில் தான் இருக்கும் அது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ப்ரானு, பீஃபு, ஸ்குவிட் இது மூணுத்தையுமே தனித்தனியாக அவங்க வந்து நல்லா வேக வச்சுக்கிறாங்க. ஸோ அதில் வந்து மசாலாஸ் அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க மாட்டோம். முக்கால்வாசி ஜப்பானில் வந்து மசாலாஸ் அப்படின்ற ஒரு இதே கிடையாதுங்க. ரொம்ப மசாலாஸ்லாம் எதுவுமே ஆட் பண்ண மாட்டாங்க. ஒன்லி சால்ட் அண்ட் பெப்பர் அந்த மாதிரி தான். ஸோ இங்கேயுமே அதே மாதிரி தான் அவங்க வந்து நல்லா அதை வந்து வேக வச்சிட்டு இருக்காங்க. அண்ட் அதர் சைடு என்ன அப்படின்னா, அந்த பவுலில் வந்து அந்த கேபேஜ், எக் இது ரெண்டுத்தையுமே வந்து அதில் கரம் மசாலா மட்டும் லைட்டாக ஆட் பண்ணி நம்ம வந்து அதை மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வந்து ஒரு பேட்டர் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஸோ அதுதான் நம்ம இங்கே வந்து இந்த ப்ராசஸ், முக்கியமான ப்ராசஸே அதான். ஸோ இதில் வந்து ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷுன்னு சொல்லலாம். நம்ம வீட்லேயே கூட இதை நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ அந்த மாதிரி ஒரு டிஷ் தான். இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போது நம்ம வெறும் இந்த நான்வெஜ் வந்து பீஃபு, போர்க்கு இந்த மாதிரி நிறையா வச்சுருப்பாங்க. ஸோ நம்மளோட இஷ்டம் தான். நம்மளுக்கு ஏதாவது ஒரு 3 வந்து நம்ம செலக்ட் பண்ணி நம்ம சொன்னோம்னா, அவங்க நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸை எடுத்து கொண்டு வந்து தருவாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நம்மளோட அந்த போட்டிருந்தோம் இல்லைங்களா மீட்டு, அது எல்லாமே நல்லா குக் ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து அந்த பவுலில் நம்ம மாற்றிக்கிறோம். இப்போ மறுபடியும் அகெயின் அதை நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுறோம், அந்த பேட்டரோட சேர்ந்து மிக்ஸ் ஆகுற மாதிரி. ஸோ அதுதான் இங்கே வந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலி இந்த ஹோட்டலோட இதே என்ன அப்படின்னா, நம்மளே தான் வந்து குக் பண்ணிக்கணும். ஸோ அதான் வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். ஸோ ரொம்ப நல்லா இருக்கும். இங்கே வந்து பொதுவாக நம்ம ஹோட்டல் போனோம்னா அவங்க தான் நம்ம வந்து சர்வ் பண்ணுவாங்க. ஸோ இங்கே வந்து அப்படி கிடையாது. நம்மளுக்கு இன்க்ரீடியன்ஸ் மட்டும் கொடுத்துருவாங்க. அண்ட் மித்த எல்லாமே நம்மளே சமைச்சுக்கணும். ஸோ நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து அது ஃபஸ்ட் டைம். ஸோ அதனால எங்களுக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியாதுன்றதுனால அங்கே அந்த ஹோட்டலில் வந்து இந்த மாதிரி புதுசாக வர ஃபாரினர்ஸ்க்கு வந்து அவங்களே வந்து கைட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இந்த இடத்துல என்ன பண்ணும், அந்த பேட்டரை மட்டும் ரெடி பண்ணுறதுக்கு என்னென்னலாம் பண்ணுன்றதை சொல்லிட்டு போவாங்க. அதே சம்டைம் அங்கே வந்து எப்படின்னா, ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன், ஒரு பேப்பரில் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த ஃபுட்டை வந்து நம்ம எப்படி குக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அங்கே நம்மளுக்கு வந்து ஒரு பேப்பர்லையுமே இருக்கும். நம்ம அதை பார்த்துமே இது பண்ணலாம். ஜஸ்ட் ப்ளே வீடியோலாம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியுமே நம்ம வந்து பார்த்து பண்ணிக்கலாம்.
ஸோ எங்களுக்கு அவங்க வந்து கைட் பண்ணாங்க, இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நாங்கள் வந்து பேட்டர் ரெடி பண்ணிட்டோங்க.
ஆ கொஞ்சம்
ஸோ இந்த பேட்டரை தான் இப்போ நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போ அந்த பேட்டரை வந்து நான் வந்து ஃபுல்லாக ஆட் பண்ணாமல் ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச், அதுக்கடுத்து ஒரு பேட்ச், அப்படி வந்து ரெண்டு செட்டாக பிரித்து தான் நம்ம வந்து இங்கே ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து அந்த பேட்டரை வந்து அந்த அந்த அடுப்பு மேலே நான் வச்சுட்டேன். நல்லா ஹீட்டாக இருந்துச்சுங்க அடுப்பு. ஸோ எனக்கு தெரிஞ்சு குழந்தைங்களோட ஜப்பானில் போனீங்க அப்படின்னா நீங்கள் அங்கே போய் இந்த மாதிரி டிஷ்ஷஸை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அண்டு இந்த குழந்தைங்களுக்கு வந்து இது சேஃபான்னு கேட்டால் சேஃப் தான்.
நல்லா இருக்கு.
பட்டு என்ன நம்ம குழந்தைங்களாம் கூப்பிட்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து கை ஏதாவது பட்டு சேட்டை பண்ணுங்க.
இது என்னது?
ஸோ பண்ணும்போது கை ஏதாவது பட்டுச்சுன்னா நல்லா ஹீட்டாக இருக்குங்க, அந்த டேபிளே ஹீட்டாக இருக்கும். ஸோ அது கொஞ்சம் டேஞ்சர் தான். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ நாங்கள் என்ன ஆட் பண்ணுறோம் அப்படின்னா ரைஸ் கேக், அந்த ஸ்கொயர் ஷேப்பில் இருக்குங்க இல்லையா, அது வந்து ரைஸ் கேக்குன்னு சொல்லுவாங்க.
This is vegetable, vegetable, non
நம்மளோட மோச்சி தெரியும் உங்களுக்கு. ஸோ மோச்சி தெரியும் இல்லையா? மோச்சினா அது ஒரு ரைஸ் கேக் தான், நம்ம அரிசி மாவுல பண்ணுவோம்ல அந்த மாதிரி.
rice cake,
so அந்த ரைஸ் கேக்கும் அதில் வந்து சீஸும் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணுறோம்.
rice cake.
இப்போ வந்து அதில் ஆட் பண்ணி அதை வந்து நல்லா குக் ஆக விடணும். ஸோ நம்மளுக்கு சீஸ் எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். நான் சீஸ் ரொம்ப சாப்பிடுவோம் அப்படின்னா நம்ம நிறையா கூட போட்டுக்கலாம், அது நம்மளோட இஷ்டம் தான். இப்போ நம்ம அந்த மோச்சி சீஸ் எல்லாம் ஆட் பண்ணோம் இல்லையா, அதை ஆட் பண்ணதுக்கப்புறம் then second layer, அந்த மிச்சம் கொஞ்சம் பேட்டர் இருந்துச்சுன்னா அந்த லேயரை நம்ம வந்து இப்போ அது மேலே போடுறோம். ஸோ இது வந்து நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அது ஒரு ரவுண்ட் ஷேப்பில் கொண்டு வரணுங்க. ஸோ இதுதான் வந்து ஒரு பெரிய டாஸ்க்குன்னு சொல்லலாம். அதாவது நம்ம ரவுண்ட் ஷேப்பில் கொண்டு வந்துடுவோம். கொண்டு வந்ததுக்கப்புறம் அது நல்லா குக் ஆகும். குக் ஆனதுக்கப்புறம் அதை வந்து நம்ம திருப்பி போடணும். ஸோ இது வந்து அங்கே வரக்கூடிய பீப்புள்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா அதை திருப்பி போடும்போது அந்த ரவுண்ட் ஷேப் வந்து உடையாம பர்ஃபெக்டாக வரும். ஸோ அந்த மாதிரி வரணும். முக்கால்வாசி பேத்துக்கு அது வரல. ஸோ அங்கே நாங்கள் அன்னைக்கு போயிருந்தப்போ கூட நிறைய பேருக்கு வந்து அது வரவே இல்லை. ஸோ அந்த மாதிரி தாங்க. அது ஒன்று வந்து ரொம்ப என்ஜாயபிளாக இருக்கும். இப்போ நம்ம வந்து ரவுண்ட் ஷேப் கொண்டு வந்தாச்சு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூடுல்ஸை வந்து வேக வச்சு, வெறும் தண்ணியில் வேக வச்சு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த நூடுல்ஸ் நம்ம கொஞ்சம் ஆட் பண்ணி இப்போ வந்து மூடி போட்டு மூடி வச்சிடறோம்.
Toppings, okay, mayonnaise.
இந்த சாண்ட் கிளாக்ல வந்து நம்மளுக்கு டைம் முடிஞ்சுச்சு. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு தென் நம்மளுக்கு அங்கே இருந்தக்கூடிய டாப்பிங்ஸ் எடுத்து நம்ம வந்து நம்மளுக்கு வேணுன்ற டாப்பிங்ஸ் நம்ம வந்து மேலே இது பண்ணிக்கலாம். நாங்கள் எங்களுக்கு வந்து cheese and plus rice cake இருந்தது. ஸோ அதை நாங்கள் வந்து மேலே டாப்பிங்ஸாக போட்டோம்.
Omelette அதை எப்படி தண்ணி
so இதுக்கு வந்து ஒரு சைலண்ட் கில்லர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீஸ் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து அந்த சீஸ் போடும்போது நம்ம சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
அது ரொம்ப சீஸியாக இருக்கும்.
ஆன்ல தான் இருக்கு.
அண்ட் அதுக்கு மேலே வந்து கொஞ்சம் க்ரீன் ஆனியன்ஸ், அப்புறம் வந்து இந்த பிங்க் கலரில் போடுறோங்க இல்லையா, அது வந்து ஒன்றும் இல்லை, ஜிஞ்சர் தான். ஜப்பானில் பொதுவாக வந்து ஜிஞ்சர் எல்லாமே இந்த கலரில் தான் இருக்கும். நான் வந்து இங்கே நம்ம இந்தியாவில் இருக்கும்போதெல்லாம் இஞ்சி சுத்தமாக பிடிக்காது. பட் ஆனால் ஜப்பான் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி ரொம்ப பிடிச்ச ஒரு இதாக ஆயிடுச்சு. ஏன்னா அந்தளவுக்கு ஸ்வீட்டாக இருக்கும். அவங்க வந்து அந்த இஞ்சியை வந்து வினிகரில் சோக் பண்ணி நம்மளுக்கு வந்து அதை வந்து வச்சுருப்பாங்க. அது வந்து அங்கே வந்து பிக்கிளாக யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்மளுக்கு வந்து மறுபடியும் அந்த கிளாக்கில் வச்சப்போ சாண்ட் கிளாக் வச்சுருக்கோம். அந்த டைம் இப்போ மறுபடியும் அதை மூடி வச்சு நம்ம வந்து வெந்ததுக்கப்புறம் திறந்தாச்சு. ஸோ இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு தேவையான டாப்பிங்ஸ்லாம் நம்ம வந்து போடுறாங்க. போட்டுட்டு நம்ம இப்போ டாப்பிங்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கிட்டோம். ஜிஞ்சர் அண்டு க்ரீன் ஆனியன்ஸ், அப்புறம் வந்து நம்மளுக்கு சீஸ்லாம் போட்டுக்கிட்டாச்சு. இப்போ குக் ஆயிடுச்சு. இந்த டைம்ல நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம நாலாக கட் பண்ணி சாப்பிட வேண்டியதுதான். ஸோ அதை எடுத்து சாப்பிட போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஜப்பான் போனால் இந்த மாதிரி டிஷ்ஷஸை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்குறதுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சொல்லுமா.
ஆ. ஓகே. எடுக்கவா? உன் பிளேட்ல வைக்கவா?
இல்ல இல்ல, ஃபர்ஸ்ட் உங்க பிளேட்ல.
ம்.
எனக்கு நான் ஊத்திக்கிறேன்.
இங்க ஒரு இருக்கா? என்ன ஊத்துவா லைட்டா? இந்த.